வணக்கம். இன்றைய ராசி பலன்களில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கான உங்களது பலன் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி கிட்டும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும் நாள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் சிவப்பு, திசை கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கடக ராசியும் கும்ப ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பத்து நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. உங்களது இன்றைய பரிகாரம் முருகன் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலை தொடர்பான விஷயங்களில் சந்தோஷமான செய்தி வரும். அப்படின்னா ப்ரமோஷன் ஆர் இன்க்ரிமெண்ட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இன்றைய நாள் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவுகளில் நெருக்கம் எதிர் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் பச்சை, திசை வடக்கு. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு நாற்பத்தைந்து முதல் ஒன்பது முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் விஷ்ணு பெருமாளுக்கு துளசி இலை சாற்றி வணங்கி வர நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களுக்கான பலன் படைப்பாற்றல் அதிகரிக்கும் நாளாக உள்ளது. நிதி தொடர்பான முன்னேற்றங்கள் உண்டாகும் நாளாக உள்ளது. புதிய உறவுகள் உருவாகும் நாளாக உள்ளது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் மஞ்சள், திசை தெற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் மகர ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் மூன்று நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பாக்கியநாயகி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஆலயத்தில் விளக்கேற்றி வழிபட நன்மைகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று வீட்டில் விசேஷமான நிகழ்ச்சிகள் உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். நிதிநிலை சீராகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளை, திசை மேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் விருச்சிக ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் சிம்ம ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அம்பிகை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு மலர் சாற்றி வழிபட நன்மைகள் உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வியாபார வளர்ச்சி அதிகரிக்கும் நாளாக உள்ளது. பணிகள் விரைவாக நிறைவேறும் நாளாக உள்ளது. காலதாமதங்கள் எல்லாம் சரிபட்டு வரும். மன அமைதி கிடைக்கும் நாளாக உள்ளது. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் தங்க நிறம், திசை கிழக்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து மணி வரை.
அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சூர்யாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்றைய கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள்: வேலை செய்யும் இடத்துல பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. கடன் சுமைகள் குறைய வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் நீலம், திசை வடகிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மகர ராசியும் ரிஷப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் மேஷ ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் இரண்டு பதினைந்து முதல் மூன்று மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் கணபதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விநாயகர் கோயிலுக்கு சென்று நெய்விளக்கு ஏற்றி வர நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களுக்கான பலன்கள்: நண்பர்கள் உதவி செய்வார்கள். பணியிடத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியான பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் இளஞ்சிவப்பு, திசை தென்மேற்கு. உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனமும் கும்பமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சகமும் கடகமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஆலயங்களில் தாமரை மலர் சமர்ப்பிக்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் நாளாக உள்ளது. எதிர்பாராத நிதி உதவியும் ஆதாயங்களும் கிடைக்கும் நாளாக உள்ளது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, நிறம் கருப்பு, திசை வடமேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடக ராசியும் மீன ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் ரிஷப ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு நாற்பத்தைந்து முதல் ஏழு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயங்களுக்கு பாலாபிஷேகம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பயணத்தால் நல்ல பலன்கள் உண்டாகும் நாளாய் உள்ளது. நண்பர்களின் உறவு மேம்படும். ஆரோக்கியத்திற்கு இன்று சிறந்த நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் ஆரஞ்சு, திசை தென்கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேசராசியும் சிம்மராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னிராசியும் கும்பராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஹனுமன் கோவிலில் வெற்றிலை பாக்கு சமர்ப்பிக்க நல்ல நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கான உங்களது பலன்கள் நிலம் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாக உள்ளது. மன நிறைவு கிடைக்கும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் நல்லிணக்கம் கூடும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் பழுப்பு நிறம், திசை வடக்கு திசை. உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் மிதுனமும்.
உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் ஒரு மணி முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் வாராகி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வாராகியே நமக. இன்றைக்கான உங்களது பரிகாரம் ஆலயங்களில் சிதறு தேங்காய் உடைக்க நன்மை உண்டாகும் நாளாக இருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று பணியிடங்களில் வேலை செய்கிற இடத்துல புது புது பொறுப்புகள் தேடி வரும் நாளாக உள்ளது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும், மன உறுதி பெறும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் ஊதா நிறம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் துலாமும். இன்று உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிகள் பார்த்தோம். அதே மாதிரி நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் எதுன்னு பார்க்கலாம். ரிஷப ராசியும் கடக ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சத்யநாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஆலயத்தில் விளக்கேற்ற நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் கலைத்திறமை அதிகரிக்கும் நாளாக உள்ளது. எதிர்பார்த்த வேலை நிறைவேறும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கைகூடும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் நீலப்பச்சை, திசை தெற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசியும் விருச்சக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் கண்ணன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கண்ணனுக்கு வெண்ணெய் சமர்ப்பிக்க நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது.
நம்ம இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள் பார்த்தோம். தொடர்ந்து தினமும் ராசி பலன்கள் பார்க்கலாம். மறக்காமல் எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் முக்கியம். என்னென்ன இன்னும் அடிஷ்னலாக சேர்க்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்துடுவோம். சரிங்களா? அதே மாதிரி ஜாதகம் பார்க்க கனெக்ட் ஆகும்போது கொஞ்சம் நிதானம் வேணும். ஒரு ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடமாவது நமக்கு டைம் வேணும். அதை விட்டுட்டு அவசர கதியில் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரங்கும்போது உண்மையிலேயே அந்த டைமிங்குள்ளே முடிக்க முடியறது இல்லை. அதுதான் பிரச்சனை. ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் கொஞ்சம் நிதானமாக ஜாதகம் பாருங்கள். ஐம்பது சதவீத ஆஃபரோடு தான் பார்த்துட்ருக்குறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாகவே பாருங்கள். நீங்கள் அப்படி நிதானமாக பார்க்கும்போது உங்களுக்கும் தெளிவான பதில் கிடைக்கும். அந்த தெளிவான பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் பதட்டம் இல்லாமல் கேள்வி கேட்க முடியும். எந்த ஒரு தகவலும் விடுபடாமல் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு பத் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடமாவது கனெக்ட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்கள்.